அனைவருக்கும் வணக்கம் இன்னிக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருகின்ற ஜனவரி மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சுக்ரன் பெயர்ச்சி நிகழுதுங்க இந்த சுக்ரன் பயிற்சியின் காரணமாக மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பட போகிறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு தகவலை தான் நாம் இன்னைக்கான வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம் ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும் வீடியோஸ்க்கு அப்போ நாம் கடைசி வரைக்கும் பாருங்கள் வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பில் பட்டனையும் சரி நீர்களே வாங்க வீடியோக்குள்ள போகலாம் சுக்ர பகவான் ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாவது ஆண்டு ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி மீன ராசியில் பெயர்ச்சி ஆகிறாரு இந்த பெயர்ச்சி பார்த்திங்க அப்படின்னா நூற்றி இருபத்தி மூணு நாட்களுக்கு அதாவது மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் நீடிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க சுக்கர பகவானை வரைக்கும் கலை காதல் மற்றும் ஈர்ப்பை வழங்கக்கூடிய கிரகமாக அறியப்படுகிறார் மீன ராசியில் சுக்ர பகவான் வருவதன் மூலமாக பன்னிரெண்டு ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலையுமே மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்படும் அந்த வகையில் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது ஆதாயங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அதிலும் குறிப்பாக பண ஆதாயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம் இதனால குடும்பம் ரொம்பவும் செழிப்பாகவும் உற்சாகமாகவும் காணப்படுங்க அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள் மற்றும் நெருங்கியவர்களுடன் நேரம் கழிப்பது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிகளவில் வாய்ப்புகள் கிடைக்கிறதோடு உங்களுக்கு நன்மையாகவும் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா மன நிறைவை அளிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய செயல்கள் வந்து அனைவராலும் பாராட்டப்படும் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உடல் நலம் பார்த்தீங்க அப்படின்னா சீராகவே இருக்கும் மேன்மை அடைந்து காணப்படுங்க பணியிடத்தில் உத்தியோகத்தில் அலுவலகத்தில் உங்களுக்குரிய வாய்ப்புகள் கிடைக்கப்படுவீங்க அதே மாதிரி திருமணமாகாதவர்களுக்கு திருமண வரன்கள் குவிய ஆரம்பிக்கும் அதிர்ஷ்டம் உங்களிடம் குடிகொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலம் உங்களுக்கு அமைய பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம் அது மட்டும் இல்லாமல் மேலும் பார்த்தோம் அப்படின்னா வீட்டில் சுப நிகழ்ச்சிகளுக்கான வேலைகளை தொடங்குவீங்க புதிதாக மனை வாகனம் வாங்குவதற்கான அனுகூலமாக கைக்கு பணம் வந்து சேரவும் வாய்ப்புகள் இருக்கு பெண்களுக்கு நினைத்த காரியத்தை செய்த முடிக்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன்களை தரலாம் வீண் மனக்கவலை அவ்வப்போது ஏற்பட்டு மனதை வாட்டி எடுக்கும் கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க அதே போல பொறுத்தவரைக்கும் சக கலைஞர்களிடம் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும் ஒப்பந்தங்கள்ல சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றமும் உருவாக்கலாம் உடன் பணி புரிபவர்களிடம் பேசும்போது சற்று கவனமாக பேசுறது நல்லதுங்க அதே மாதிரி வாகனங்களில் செல்லும் போதும் பயணங்களின் போதும் கவனமாக இருக்க பாருங்க அரசியல் துறையினருக்கு திறமையான பேச்சின் மூலமா எதையுமே வெற்றிகரமாக செய்து முடித்து ஆதாயம் அடைவீங்க எதிர்ப்புகள் குறைய ஆரம்பிக்கும் பணவரத்து ஓரளவுக்கு இருக்கும் அதே போல மாணவர்கள் சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு பாடங்களை நன்கு படிப்பது வெற்றிக்கு வழிவகுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம் அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் சிறிது நிம்மதி குறைவும் ஏற்படும் சுற்றத்தினர் வருகை இருக்குங்க கணவன் மனைவிக்கிடையே சிறிது பிணக்கு வரலாம் பிள்ளைகள் மூலமாக மனமகிழ்ச்சி ஏற்படும் குடும்ப வருமானம் அதிகரிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு அதே சமயம் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி குவிப்பீங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் இல்லை எடுத்த முடிவை செயல்படுத்துவதற்கு முன்பாகவும் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது எந்த ஒரு காரியத்திலையும் அவசர முடிவு எடுக்க தூண்டலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க உங்களுடைய அவசர முடிவின் காரணமாக தேவையில்லாத அவமானத்தில் சிக்குவதற்கான வாய்ப்பும் ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியதும் அவசியமான ஒன்று அதே போல வீண் வாக்குவாதங்களால் பகையை வளர்த்து கொள்ளாமல் இருப்பதும் நல்லது அரசியல்வாதிகளுக்கு வீண் அலைச்சலுக்கு பிறகே எந்த ஒரு காரியமும் நடந்து முடியுங்க வேலை தொடர்பாக அலைய வேண்டியும் வர வர வேண்டிய பாக்கிகள் கால தாமதமாக வந்து சேரவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ரொம்ப கடுமையாக முயற்சி செய்தால் மட்டுமே காரியங்கள்ல வந்து வெற்றி கிடைக்க பெறுவீங்க அதே சமயம் திடீர் செலவுகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு ஒரு சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு ஒரு சிலர் வீட்டை விட்டு வெளியில் தங்கவும் நேரிடலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாரா இருங்க தொழில் வியாபாரம் அப்படிங்க வந்து நிதானமாக தாங்க இருக்கும் கடன் விவகாரங்கள் சற்று கவனமாக இருப்பதும் அவசியமாகிறது தொழில் தொடர்பான காரியங்கள் தாமதமாக தாங்க நடக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பயந்து வேலை செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம் உங்களுடைய உழைப்பு சற்று அதிகரிக்கவும் செய்யும் உங்களுடைய உழைப்பிற்கான அங்கீகாரம் இந்த காலகட்டத்தில் இல்லாமலும் போகலாம் குடும்பத்தில் உறவினருடன் கருத்து வேறுபாடும் உண்டாகும் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை சற்று கவனமாக பார்த்து கொள்வதும் நல்லது விவகாரங்களில் கவனமாக இருக்க பாருங்க கணவன் மனைவிக்கிடையில் இருந்த இடைவெளி கொஞ்சம் குறையவும் ஆரம்பிக்கும் பிள்ளைகள் நலனையும் கவனத்தை செலுத்துவீங்க உறவினர்கள் நண்பர்களிடத்துல கருத்து வேறுபாடுகளும் உருவாகலாம் பெண்களை பொறுத்தவரைக்கும் எதிர்பாராத செலவினங்கள் உண்டாகும் எதிர்பார்த்த காரியவற்றியும் கிடைக்கப்படுவீங்க அதே போல சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடுகளும் நடைபெற வாய்ப்புகள் இருக்கு திடீர் செலவுகள் அவ்வப்போது ஏற்பட்டு வாட்டி வதைக்க செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவினமாக இருக்க பாருங்க அதே மாதிரி வெளிவட்டார பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது ஆயுதம் நெருப்பு இவற்றை கையாளும் போதும் வாகனங்களில் செல்லும் போதும் சற்று கவனமாகவே இருக்க பாருங்க எந்த காரியத்திலையுமே அவசர முடிவு எடுக்காமல் இருக்கிறதும் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடிச்சிடுவீங்க பணவரத்து தாமதப்பட்டாலும் கையில் இருப்பு இருக்குங்க குடும்ப உறுப்பினர் உடல்நிலையில சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க அதே சமயம் கடன் விவகாரங்களில் யோசித்து செயல்படுவது நல்லதுங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலையுமே எதுலேயுமே எச்சரிக்கையுடன் ஈடுபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது கடித போக்குவரத்து மூலமாக நல்ல தகவல்கள் வந்து சேரலாம் வீண் மன சஞ்சளம் ஏற்பட்டு நீங்கும் கல்வியில் ஏற்பட்ட தடை தாமதங்களும் சிறிது விலகவும் ஆரம்பிக்கும் எதிர்ப்புகள் அகல ஆரம்பிக்குங்க அதே சமயம் மனதில் தன்னம்பிக்கை தைரியம் உண்டாக காண்பீங்க எதிர்பாராத திருப்பம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி புதிய நண்பர்களினுடைய சேர்க்கையும் உண்டாகப் பெறுவீங்க தொழில் வியாபாரத்தில் ஓரளவிற்கு மேன்மை உண்டாகும் அதுவும் உங்களின் கடின உழைப்பின் காரணமாக மட்டுமே வியாபார போட்டிகளில் சாதகமான பலன்களும் லாபங்களும் கிடைக்கணும் அப்படின்னா இரவு பர்கள் பாராமல் அயராது உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம் ஆனாலும் வாடிக்கையாளர்களையும் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வீண் மன சஞ்சலங்கள் உங்களுக்கு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து உஷாராகவும் செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும் மேலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் சிந்தித்து செயலாற்றுவது அவசியமாகிறது வீண் பிரச்சனையால் மனக்குழப்பம் ஏற்படலாம் பயணங்களில் இருந்து வந்த தடங்கல்கள் சிறிது சிறிதாக விலகவும் ஆரம்பிச்சிடும் சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் வந்து பிரச்சனையை ஏற்படுத்துவார் அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்திலையுமே சற்று கவனமாக இருக்க பாருங்கள் எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல தடைகள் ஏற்படதாங்க செய்யும் அதே மாதிரி வழக்குகள் சம்பந்தம் மான விஷயங்கள்ல மிகுந்த எச்சரிக்கை அவசியங்க தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வேகம் இருக்கும் பழைய பாக்கிகள் வசூல் ஆகிறதுல இருந்த தடை தாமதங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிக்கலாம் போட்டிகளை சமாளிக்கக்கூடிய திறமை உண்டாகும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதல் பணிச்சுமை ஏற்க வேண்டியதாகவும் இருக்கும் சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளிடம் இருந்து வந்த மனக்கசப்பு சிறிது சிறிதாக மாறவும் ஆரம்பிக்குங்க அதே மாதிரி குடும்பத்தில் நிம்மதி அதிகரிக்கவும் செய்யலாம் உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன லேசங்கள் மறைந்து ஒற்றுமை அதிகரிக்கலாம் அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெண்கள் அப்படின்னு வரும்பொழுது பயணங்களில் எதிர்பாராத தடங்கள் தடங்கல்கள் வந்து உருவாகும் அதனால யோசித்து செய்த யோசித்து நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டியதாக இருக்குங்க யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் மட்டுமே உங்களுக்கு சாதகமான பலன்கள் தரும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து செயல்பட பாருங்க அதே மாதிரி உத்தியோகஸ்தர்கள் தொழில் பண்ணுறவங்க வியாபாரத்தில் ஈடுபடுறவங்க புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடுவதற்கு முன்பாக அதற்கான ஆலோசனைகளில் ஈடுபடுவது நல்லது அப்படி இல்லைனா நஷ்டங்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம் அதே போல் வேலையை வந்து முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கும் கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயற்சி பண்ணுவீங்க வீண் வாக்குவாதங்கள் வாதங்கள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கவனமாக பே பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது நண்பர்களிடம் முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்யறதையும் அடுத்தவர் பற்றி பேசுறதையும் தவிர்த்து கொள்ளுங்க அதே போல் மாணவர்கள் அப்படின்னு வரும் பொழுது கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கிறதுல தடைகள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கவனமாக கடினமாக படிப்பது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம் பொதுவாகவே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல விஷயங்களில் வந்து ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்து காணப்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க அதே சமயம் கூட இருப்பவர்களிடம் எந்த விஷயத்தையும் போதும் கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது